அஸ்கிதங்க நமஸ்கார். Sourashtra World துரு Dinesh babu. ஹிந்த கோட் காய் சாஞ்சரி மெனதி தீபகேளிக்கை பிருந்தாவன கோலாட்ட கலைஞர்கள் பாராட்டு விழா தவைய. எல்ல கோட் சல்ரி மெனதி அவர் தெப்பக்குளம் சத்த நாயகி மந்திரமு தெடுசி வேன் விசேஷ்கன் அவி ஹத்து துன்னு அவி சல்தப்படி கெரசி. எல்ல கோன் அவி சல்தப்படி கெரி மெனதி அவர் மாலாரம் சத்த சமாஜம் ப்ளஸ் சௌபாக்கியா ஜுவல்லரி சபரி சார் எனுசி தெல்ல கலைஞர்னு புரா பாராட் போவினு பாராட்டு தோணமணி மெனேனு எல்ல 3 மாட 4 மாட முல்லவி எல்ல கெரினு அத்தோ ஹிந்தோஸ் சல்ரியா. part-4 துமி சீரானு எல்ல கோரி சேட்டை தெல்ல எக்க சோட அவி கேள் ஹல்லடா சவ எக்க பிரமாதம் துமி அஸ்கினு சீரானு என்ஜாய் கெரானு. தே ஹொல்ஜாது அவி எட் கலரி சவ கேடுள்ள அங்கு ஹிங்கரியா. பா, இல்ல புரா அவி ஒன் எக்ஸலண்ட் க மோட அங்கு தோலின் மேலே இக்கே கரரா சவ பல்டி ஹனரி சவ. அவங்க அவி சகை இல்ல மாதிரி பல்டி ஹன சகை இக்கேட் முடியாய் பாட்டு கையாய் எகே ஒகியாய் அబ్బே மனன் சவ கோன டெடிகேட் கெரி கெரரா சவ.
மீ குப்பான் ஹுண்டி ஹொர்த்த மகாலட்சுமி மொர் நாவு. மதுரை மகாலட்சுமி மெனானு இவ நிகழ்ச்சி கெலேசத்த. தெல்ல மாம வீனு ஹிந்த மாமலோட மொர்க்யாத் தேத்த மினி போயாசி. மீ ஒண்ட பாடகி மெனத்த லக்காக் மா போயாசி. ஹிந்த அவினு கோவிந்த சேவா சமாஜமுக்கினு அவர் சௌபாக்யா ஜுவல்லரி செரினு ಚೊಕ್ಕಟೊಂಡ பெஸ்டான நிகழ்ச்சி மதுரைம் தீராசி. காரணம் எல்லா தீசு கொன்னி சரி தீரானே. இல்ல இக்க மதுரோட நிகழ்ச்சி அமி கோலாட்டம் சவ பாடகின்னு பாடகர்னு கய்யதுங்கவே இக்குதக்கு அசம்பிள் கெரி தெங்க ஃபேமிலிஸ் ராட் ஒண்ட மொர்க்யாத் தெனமினி ஹவுடிராசி. தெல்ல ஜுகு ஜுகு சந்தோஷ் லேசி. நார்மல் கன் மீ ஒண்டதனசி லயிஞ்சி கீத் கவர்ತೆ மெனி மொர ஒண்ணும் நன்ன ஒண்ட ஆணவம் கொதையா. ஆனா ஒண்டோடதனு லயிஞ்சதி ஸ்தலமாம் இன்வால்வ் ஆயி அவர கீஸ்ட் ஸ்லாட் அவங்க ஜாயின் கெல்லு ஆயி மெரத்தை ஹிந்த ஒண்டோட கோலாட்ட நிகழ்ச்சிமு அமி லெகத்தரி சாத்தவேளு ம ஜுகு ஜுகு சந்தோஷ்க லயசி. ஆஹா, அமி ஒண்ட உண்மையான கலைஞன்னா இக்க கலைஞன்னு புலோகுர்சே மனத்தை அமி கலல்லி அமி அங்குன்னு அவர எல்லாம் தொழிலும் அமி வளர்ச்சி தெக்கண்ணா, ஆன்மீகம் அமி வளர்ச்சி தெக்கண்ணா. ஹிந்த சலே இல்ல நிகழ்ச்சி உலக பூரா ஜாஞ்சாரஸ் ஆட்டோமேட்டிக்கா ஜாரசி ஜாத்தவளு அங்குன்னு எல்லாம் ஒண்டோட காமு எல்லாம் ஹொடத்த கொண்ட வாய்ப்பு, அவங்க கீத் கவரியத்தம் கொண்ட வாய்ப்பு, இல்ல நிகழ்ச்சி கெரரியத்தம் கஸ்கொண்ட வாய்ப்பு அப்பே மினி ஜுக்கு சந்தோஷ்கனு மீ மெல்லரிசி. நமஸ்காரம்.
எல்லா ப்ரோக்ராம் ஹிந்த அவுரியா கோவிந்த சேவா சமாஜம்கினு சௌபாக்ய ஜொலசு சேரி சல்த கெரரியா கோலாட்டம் கரி பௌதுல்னுகு கீத் கவர பௌதுல்னுகு பாராட்டு கர சச்சுகு அவி கலந்திருட்டிய ஜுகு சந்தோஷு. இல்ல நிகழ்ச்சி அஸ்கியங்க சல்த கெர தக்கடினு அவர் ஜாத் மின்கான் மென்மேலும் இல்ல நிகழ்ச்சியும் கலந்துல்னு இல்ல கோலாட்டம் சிக்குனு இல்ல கீத் கவத்த சிக்குனு அவர ஜாது மென்மேலும் கொல்லா அவுனா மெனிகின் மெல்லிகினு அஸ்கியங்க.
ப்ரோக்ராம் சீரான் லவரியா பெல்லி சிங்கார் கன் அவி எல்லா அவி கொட்டிதர் சவானா எல்லா மாதிரி பூரா இக்க மாதிரி அவி கலைஞர் அவி நேரும் அவி தனு அவி தெங்க தெனமம் பூரா அவி தெக்கடாசி நிஜமோ எல்லா மாதிரி உண்ட அதாவது துங்க ஃபுல்கன் அமி அவி வீடியோ ஹெடினோ వచ్చేసి கொட்டி சுட்னாத்த அவி ஃபுல்கன் ஹெடி தெக்கரியா வேன் சந்தோஷ லவசி எல்லா மாதிரி பூரா. அஸ்கேதல் அவி இல்ல கோலாட்டம் மலரி அவி சகை ஒண்ட ஒண்ட ஃபங்க்ஷன் அவி சல்த கென்னா அமி சுட்டுனாத்த சல்த கென்னா மணி மென்னி மெல்லரசி. அங்குன் உராவே அவி லொத்தால் சவாய். ஹிந்த சீரானோ, ஹிந்த எபிசோட் சீரானோ துமி அங்குன் எபிசோட் அங்குன் ஜுகே சத்த தெல்ல அவி மிஸ் கென்னாத்தோ துமி சவோ. எரி நிகழ்ச்சி திருப்புரை தினேஷ் பாபு.